என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய இந்த வாக்கானது உனக்கு கோபத்தை உருவாக்கலாம் அல்லது இந்த கருப்பன் மீது வெறுப்பை உருவாக்கலாம். ஆனால் நடந்து அது விட்டது என்றால் நிச்சயமாக நீ வருந்துவாய். அதனால்தான் உன் கருப்பன் முன்னமே அதனை உனக்கு எச்சரிக்கை செய்ய வந்திருக்கின்றேன். உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பெண் குழந்தைக்கு ஆபத்து வரப்போகின்றது. நான் சொல்வதை செய்து உடனே உன் குழந்தையை நீ காப்பாற்று. இல்லை என்றால் நாளை கருப்பன் சொன்ன வார்த்தைகளை நாம் கேட்காமல் இருந்து விட்டோமே என்று சொல்லி நிச்சயமாக நீ வருந்த வேண்டிய நிலை உனக்கு வரும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, பொதுவாகவே இந்த வாழ்க்கை நமக்கு எப்பொழுதுமே ஒரு விதமான பயத்தை காண்பிக்கத்தான் செய்கின்றது. பெண் குழந்தைகளை பெற்றவர்களுக்கு மனதிற்குள் நிச்சயமாக ஒரு வேதனையும் பயமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. பெண் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, ஆண் குழந்தைகளுக்கும் இன்று இதே நிலைமைதான் என்பதை எல்லோரும் உணரத் தொடங்கியாயிற்றல்லவா? அப்படி இருக்கும் பொழுது கருப்பன் வார்த்தைகளுக்கு நீ கோபம் கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபொழுதும் இல்லை. நம்முடைய குழந்தைகளை பத்திரமாக பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை. அவர்களின் மனதை எப்படியும் மாற்றிவிட வேண்டி யாரும் நினைக்கலாம். இவர்களும் குழந்தைகள்தானே, எளிதில் எல்லோருடைய வார்த்தைகளையும் கேட்டு அவர்களின் மனதை மாற்றி விடுவார்கள். என் குழந்தையே, நாம் இப்பொழுது ஒரு முடிவை எடுக்கிறோம் என்றால் அது தவறான முடிவாக இருக்கும் பட்சத்தில் இந்த வருடம் நாம் எடுக்கின்ற முடிவு அடுத்த வருடத்தில்தான் நமக்கான ஏமாற்றத்தை கொடுக்கும். அதற்கடுத்த வருடத்தில் நாம் மனமுடைந்து போவோம். இத்தோடு வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைப்போம். அதற்கடுத்த வருடத்தில் நாம் இப்படியே இருந்துவிடக்கூடாது, மீண்டும் புதிய வாழ்க்கை பயணத்தை தொடங்க வேண்டும் என்று சிந்திப்போம். இப்படித்தானே ஒவ்வொரு முறையும் நாம் எடுக்கின்ற தவறான முடிவுகள் நமக்கு அனுபவத்தை கொடுத்த பிறகுதான் நாம் அடுத்தது என்னவென்று யோசிக்கிறோம். அதன் பிறகுதான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சிந்திக்கிறோம். இப்படியாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்காமல் இனி உன்னை தேடி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. என் குழந்தையே, இப்பொழுதெல்லாம் எந்த பிள்ளையானாலும் நாம் கவனத்தோடு அவர்களை கையாள வேண்டியது நம்முடைய மிக முக்கியமான கடமையாக மாறிவிட்டது. நமக்கென ஒரு பொறுப்பு வந்திருக்கிறது. இவர்களை நாம் கண்ணும் கருத்துமாக பார்க்க வேண்டும் என்பது எல்லோருக்குமே இந்த வாழ்க்கை ஒரு அனுபவத்தை கொடுத்து எப்படியெல்லாம் நாம் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றது. இனி நம்மை சுற்றி என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான தேவைகள் அத்தனையும் இனி உனக்கு என்னவாக மாறும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். எந்த நிலையிலும் உன் அப்பன் கருப்பன் உனக்கு தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டேன். அதுவும் பெண் குழந்தைகளின் விஷயத்தில் இந்த கருப்பன் விளையாடி விட மாட்டேன். என் குழந்தையே, அப்பன் சரியான ஒரு விஷயத்தை உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த நேரம் நீ இதனை கவனமாக கேட்டு நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இனி நடப்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவதும் நிச்சயமாக உனக்கான நல்ல மாற்றங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை உண்மைகளுக்கும் நிச்சயமாக என்னிடத்தில் சரியான பதில் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, பொதுவாகவே பெண் குழந்தைகளை சிறு பிள்ளையிலிருந்தே நாம் சற்று கவனத்தோடு தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் நம் பிள்ளை எதுவும் அறியாமல் இருக்கும் பொழுது கூட அவர்களோடு பழகுகின்றவர்களினுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கும் என்பதனை நாம் கண்காணிக்க வேண்டும். எங்கு செல்கிறார்கள், யாரோடு பேசுகிறார்கள், எந்த விஷயத்தை பற்றி பேசுகிறார்கள் என்பதனை எல்லாம் நீ நன்றாக உற்று நோக்கி கவனிக்க வேண்டும். நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு இது போன்ற ஒரு அனுபவத்தை எதையுமே நீ அடைந்த பிறகுதான் நாம் திருந்தினோம் என்று சொல்லக்கூடாது. எல்லா அனுபவத்தையும் நீ பெற்றுவிட்ட பிறகு உன்னுடைய குழந்தைக்கும் அந்த அனுபவத்தை பெற்ற பிறகுதான் நாம் சரியான பாதையில் பயணிப்போம் என்று சொல்லிக் கொண்டிருந்தாயானால் உன்னை விட முட்டாள் இங்கு யாரும் இருக்க முடியாது. என் குழந்தையே, வாழ்க்கை என்றால் என்ன, நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் எண்ணங்கள் என்ன என்பது உனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் என்னவாக இருக்கிறார்கள், எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்பதனை சற்று கவனித்து விடு.
உன் கருப்பன் சொன்னது உனக்கு நினைவில் இருக்கும் என்று நம்புகிறேன். ஒரு ஆண் குழந்தையானாலும் சரி, பெண் குழந்தையானாலும் சரி, எல்லோரையுமே சரியான கவனத்தோடு வளர்க்க வேண்டும். நமக்கு வீட்டிலிருந்து தொந்தரவு செய்கிறார்கள் என்பதற்காக வெளியே அனுப்பிவிட்டு நாம் வீட்டிற்குள் உறங்கி கிடக்கக்கூடாது. என் பிள்ளையே, வெளியில் செல்கின்ற பிள்ளைகள் எங்கு செல்கிறார்கள், யாரோடு பேசுகிறார்கள் என்பதனை எல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இவர்களுக்கு கெடுதல்தான் நடக்கும் என்று உன் அப்பன் சொல்லவில்லை, நடக்காமல் தடுத்துவிடு என்றுதான் நான் சொல்கின்றேன். இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகாமல், இந்த வாழ்க்கையில் இப்படி ஒரு கஷ்டம் வந்து விடாமல், நீ வேதனைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையை எப்பொழுதுமே சரியாக வைத்திருக்க வேண்டும். எண்ணற்ற செய்திகளை பார்க்கின்றோம், எண்ணற்ற பிரச்சனைகளை கண்கூடாக காண்கின்றோம். யாருக்கு என்ன நடக்கிறது என்பதனை உணர்ந்து விட்ட பிறகும் என் குழந்தை எப்பொழுதும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ ஒருபோதும் தவிர்த்து விடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க போகிறது என்று யோசிக்கிறாயா? உன் கருப்பன் சொன்னது போலத்தான் எந்த விஷயமாக இருந்தாலும் வாழ்க்கையில் கவனம் வேண்டும். நமக்கு தொந்தரவாக இருக்கிறது என்பதற்காக ஒரு விஷயத்தை நாம் விட்டுவிடக்கூடாது. அதோடு மட்டுமல்லாமல் அதை விட்டுவிட்டு நாம் இந்த வாழ்க்கையில் வேறு எதையுமே தேடிக்கொண்டிருக்கவும் கூடாது. இந்த வாழ்க்கை நம்முடைய குழந்தைகளுக்கானது என்பதனை உணர்ந்த பெற்றோர்கள் ஒரு பொழுதும் அவர்களை விட்டு அக்கம் பக்கம் செல்ல நினைக்க மாட்டார்கள். அவர்களை விட்டு ஒருபோதும் விலக நினைக்க மாட்டார்கள். என்னவெல்லாம் கொடுக்கிறதோ இந்த வாழ்க்கை, எதையெல்லாம் உனக்கு உறுதியாக தருகிறதோ அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ இதிலிருந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற துன்பங்களை எல்லாம் களைந்தெடுக்க வேண்டும். மற்றவர்களின் கண் பார்வையில் நாம் என்னவாக இருக்கிறோம் என்பது மிகவும் அவசியம். என் குழந்தையே, இவர்கள் உறவுக்காரர்கள் தானே, இவர்கள் நம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் தானே என்று சொல்லி பழகட்டுமே என்றெல்லாம் விட்டு விடாதே. என் குழந்தையே, எந்த ரூபத்தில் எந்த மிருகம் இருக்கிறது என்று நம்மால் ஒருபோதும் கணிக்க முடியாது. கருப்பன் எச்சரிக்கிறேன் என் குழந்தையே, உன்னுடைய பிள்ளைகளின் நடவடிக்கைகளை எப்பொழுதும் உன்னுடைய கண்காணிப்பில் வைத்திரு. உன் குழந்தை தவறே செய்யவில்லை என்றாலும் எதிரில் இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம். அதனால் எந்த நேரத்திலும் நம் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பை வழங்க வேண்டிய பொறுப்பு நமக்கிருக்கிறது என்பதனை மறந்துவிடக்கூடாது. எந்த நிலையிலும் நாம் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்காக வருந்தி கொண்டு நமக்கு நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ தொலைத்துவிடக்கூடாது. நான் சொன்னது போல இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை முதலில் கவனத்தில் வைத்திரு. உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று நீ புரிந்து கொள். உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயத்தை நடத்தும். இனி இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை கொடுக்கும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எந்த ரூபத்தில் வரும் என்று தெரியாமல் தானே விழி பிதுங்கி நிற்கின்றாய். இது போன்ற ஒரு ரூபத்தில் உனக்கு பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது என்பதனை முதலில் நீ கவனமாக இரு. நம் சொந்தக்காரர்கள் இல்லத்தில் தானே விட்டு வைத்திருக்கிறோம் என்றெல்லாம் எண்ணி நீ அவ்வளவு அசாதாரணமாக இருந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கு என்ன நடக்கும் என்பதை நாம் கணித்து விட மாட்டோம். ஆனால் இப்பொழுதெல்லாம் அப்படியல்ல. அங்கும் இங்கும் நடக்கின்ற பிரச்சனைகளை செய்திகளாக காணும் பொழுது நாமும் கவனமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். சிறு குழந்தைகளை கூட இங்கு விட்டு வைப்பதில்லை. என் குழந்தையே, நாம் கவனத்தோடு இருப்பது நமக்கு நல்லதுதானே. எதையுமே ஏனோ தானோவென்று நீ விட்டுவிடக்கூடாது. பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு மிகவும் அவசியம். என் குழந்தையே, உன் கருப்பன் நான் துணை இருக்கிறேன் என்பது உண்மை. ஆனால் அதே நேரத்தில் இது போன்ற விஷயங்கள் நடப்பதற்கு நீயே காரணமாக இருக்கக்கூடாது. குழந்தைகளின் நடவடிக்கைகளில் ஏதேனும் மாற்றங்கள் தெரிந்தால், ஏதேனும் அதிகப்படியான மாற்றங்கள் அவர்களுக்குள் தெரிய வரும் பொழுது சற்று அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று உற்று நோக்கி கவனிக்க வேண்டும். என்ன மாற்றங்கள் என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, அதிகமாக உன்னோடு எப்பொழுதும் நேரத்தை செலவிட்ட பிள்ளைகள் இப்பொழுது உன்னோடு நேரத்தை செலவிடாமல் தனியாக அவர்கள் இருப்பார்கள். எப்பொழுதும் கையில் கைபேசியை வைத்துக்கொண்டு யாருடனாவது பேசுவது அல்லது எதையாவது நோண்டிக் கொண்டிருப்பதுமாக இருந்து கொண்டிருப்பார்கள். எப்பொழுதுமே அவர்களின் மனதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றவர்கள் இப்பொழுது உன்னிடத்தில் எதையும் சொல்லிவிட முன் வருவதில்லை. தானாக சிரிப்பது, தானாக யாருடனாவது பேசுவது போல நடந்து கொள்வது என்பதையெல்லாம் உற்று நோக்கி கவனிக்க வேண்டும்.
எப்பொழுதுமே தனிமையை அதிகமாக விரும்புகிறார்கள். தனியாக அறைக்குள் சென்று கதவை தாழ்பாலிட்டு உள்ளே இருக்கிறார்கள் என்றால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் சற்று நீ கவனிக்க வேண்டும். இல்லை கருப்பா, என் பிள்ளை இது போன்றெல்லாம் செய்யாது, என் பிள்ளை நல்ல குழந்தை என்று நீ சொல்வாயானால் அதன் பிறகு அந்த பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த விஷயங்களுக்கும் நீ மட்டும்தான் பொறுப்பு என்பதனை மறந்து விடாதே. நீ மட்டும்தான் இதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற வேண்டும் என்று நினைக்கிறாயோ இல்லையோ, எந்த தீமைகளும் உன்னை சுற்றி நடந்துவிடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எந்த தீமைகளும் உன்னை நிச்சயமாக காயப்படுத்திவிடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். நமக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுது அவமானப்படுத்த வேண்டும், எப்பொழுது நம்மை தெருவில் நிறுத்த வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றது. அப்படி ஒரு நிலையை உருவாக்காமல் எப்பொழுதும் நாம் கவனமாக இருந்து விட்டோமானால் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நமக்கான மகிழ்ச்சி நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நிலையில் மாற்றங்கள் வரும் பொழுது, இந்த சூழ்நிலைகள் நமக்கு மிக பெரிய திருப்பங்களை கொடுக்கும் பொழுது நம்மை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி அத்தனை விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். பிள்ளைகளின் வாழ்க்கையின் மீது கவனம் இருக்க வேண்டும் என்று கருப்பன் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். அதை விட்டு அப்பன் மீது கோபப்படுவதோ அப்பனின் வார்த்தைகளை கேட்டு வருத்தப்படுவதோ வேண்டாம். என் குழந்தையே, உன்னை பயப்படச் சொல்லவில்லை. அவர்களின் நடவடிக்கைகளை எப்பொழுதும் உன் கண்காணிப்பில் வைத்திரு என்றுதான் சொல்கின்றேன். ஆண் குழந்தைகளுக்கும் இதே விஷயம்தான். உன் வீட்டில் இது போன்ற ஒரு ஆண் குழந்தையின் நடவடிக்கையில் உனக்கு மாற்றங்கள் தெரியும் பொழுது நிச்சயமாக அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதனை நீ கவனிக்க வேண்டும். ஒருபோதும் இது போன்ற விஷயங்களை கோட்டை விட்டுவிட்டு ஐயோ இப்படியாகிவிட்டதே அப்படியாகிவிட்டதே தெய்வமே உனக்கு கண்ணில்லையா என்று சொல்லி புலம்பாதே. என் குழந்தையே, உன்னுடைய பிள்ளை என்னுடைய குழந்தை. நான் எப்பொழுதும் என்னுடைய அரவணைப்பில் வைத்து பாதுகாப்பேன். என் குழந்தைகள் செய்கின்ற தவறுகளை நான் நிச்சயமாக திருத்தி நல்வழிப்படுத்துவேன். இருந்தாலும் அவர்கள் செய்கின்ற அந்த தவறு அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஒரு பாடத்தை கொடுக்க வேண்டும். அதே நேரம் அவர்களை பெற்றவர்களுக்கும் நிச்சயமாக சரியானதொரு புரிதலை கொடுக்க வேண்டும். நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய கடமை என்ன, குழந்தைகளை பெற்றுவிட்டால் மட்டும் போதுமா, கவனம் அவர்கள் மீது இருக்க வேண்டும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.